ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கருவாடு கடைக்கு போயிட்டு வந்தோம்னா எனக்கு பிடிச்ச ஒரு கடை தெரியுமா? நிறைய கருவாடுகள். இன்றைக்கு இன்னொரு கடை ஒன்று பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல கருவாடு எல்லாம் இருக்கு. வாங்க என்னென்ன வாங்கினான்னு பார்க்கலாமா? இது பாருங்க, இறால் கருவாடு பாருங்க, டை எதுவுமே போடாத கருவாடு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது சுவிஸில் இருந்து எனக்கு ஒரு அண்ணா ஆர்டர் கொடுத்துருந்தார். அவருக்கு தான் நான் பார்த்து பார்த்து டை போடாத கருவாடாக எடுக்கணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா, டையே போட இல்லை, நல்ல கருவாடு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருவாடு வாங்க, இது வந்து கட்டா கருவாடு. இங்க பாருங்க, இதில் துண்டு கட்டா கருவாடு. இதில் சூப்பராக சம்பல் போட்டு அப்படியே புட்டோட குழச்சி சாப்பிட வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். வேணா அதெல்லாம் வாங்கி சாப்பிடுப்பா.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதில் என்ன வாங்கியிருக்கிற ரெண்டாள் என்ன வாங்கியிருக்க? நெத்தலி. நான் வழமையாக குட்டி நெத்தலி தான் வாங்குறேன் நான். இங்கே பாருங்க, அண்டல்லோ பெரிய நெத்தலி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு.